ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்து மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பயப்படாதே. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், பயப்படாதே. இன்றைக்கு அநேக நேரங்கள்ல நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நாம் பயப்படுகிறோம். படிக்கிற பிள்ளைகள் தேர்வை கண்டா ஒரு பயம். இதுல அரசு பொது தேர்வு வந்துருச்சுன்னா யார் என் பேப்பரை திருத்துவான்னு தெரியலையே, என்னுடைய எதிர்காலம் எப்படி மாறும்னு தெரியலையே, எதிர்காலத்தை குறித்த பயம், நாளைய தினத்தை குறித்த பயம். இன்றைக்கு அநேக பயங்கள் நம்மை வாட்டி கொண்டிருக்கிறது. நம்மை உருவாக்கின, நம்மை சிருஷ்டித்த ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாவத்திலும் அக்கிரமத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை ஆண்டவர் மீட்டிருக்கிறார். அவருடைய பிள்ளையாய் நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நீ என்னுடையவன் என்று சொல்லி ஆண்டவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த உலகத்துல உள்ள எப்பேற்பட்ட காரியங்களும், எப்பேற்பட்ட கண்ணீரின் காரியங்களும், எப்பேற்பட்ட போராட்டங்களும் நம்ம என்ன செய்யக்கூடாது? பயப்படுத்த கூடாது. அநேக நேரங்களை நாம் பயந்து போய் இருக்கிறோம். நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியலையே, என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகும்னு தெரியலையே, நாம் அநேக நேரங்களில் குழப்பத்தில் இருக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு மூன்று விதமான மனிதர்களை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அவர்கள் பயந்த பொழுது அவர்களுடைய பயத்தை ஆண்டவர் நீக்கி அவர்களுடைய வாழ்க்கையை ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்ததை நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக, பயப்படாதே, வாழ்க்கை பயணத்தில் ஆசீர்வாதம் உண்டு. ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, வாழ்க்கை பயணத்தில் ஆசீர்வாதம் உண்டு. ஆதியாகமம் இருபத்து ஆறாம் அதிகாரம் இருபத்து நான்காம் வசனம். இங்கே ஆண்டவர் ஈசாக்கை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடே இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த இடத்துல ஈசாக்குக்குள்ள ஒரு பயம் ஏற்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவாவே இந்த ஈசாக்கு எப்படிப்பட்ட மனிதன் என்று சொன்னால் ஒரு பயந்த சுபாவம் உள்ள ஒரு மனிதர். இவர் பெலிஸ்திய தேசத்திலே வாழ்ந்து வருகிறார். அப்ப அந்த நாட்டு ராஜாட்ட போய் சொல்றாரு, தன்னுடைய மனைவியை பார்த்து இவள் என் மனைவி அல்ல, என் சகோதரி என்று சொல்லுகிறார். காரணம் என்ன?
இந்த பெலிஸ்திய அரசன் என்னை கொலை செய்துவிட்டு என்னுடைய மனைவியை எடுத்துக் கொள்ளுவான் என்ற பயத்திலே அங்கே ஒரு பொய் சொல்லுகிறார். பின்னாட்கள்ல உண்மை தெரிஞ்ச உடனே அந்த ராஜா ஈசாக்கை அழைக்கிறார். அழைச்சு சொல்றாரு பாருங்க, பதினொன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம். பின்பு அபிமெலேக்கு, இந்த புருஷனையாகிலும் இவன் மனைவியையாகிலும் தொடுகிறவன் நிச்சயமாய் கொல்லப்படுவான் என்று எல்லா ஜனங்களுக்கும் அறிய சொன்னான். இங்க சொல்றாரு, இந்த ஈசாக்கையோ அவனுடைய மனைவியையோ அவனுக்கு உண்டான எதையாகிலும் நீங்கள் தொடுவீர்களானால் நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த காலம் அந்த தேசத்துல மிகப்பெரிய கொடிய பஞ்ச காலம். பஞ்சத்திலே மிகவும் கடினப்பட்டு வாழ்ந்து வருகிறார் இந்த ஈசாக்கு. இந்த பஞ்ச காலத்திலே ஈசாக்கு விதை விதைக்கிறார். எவ்வளவு அறுவடை கிடைக்குது? நூறு மடங்கு அறுவடையை பெற்றுக் கொள்ளுகிறார். பனிரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். பாருங்க, நூறு மடங்கு பலன் அடைகிறார். மிகப்பெரிய செல்வ சீமானாய் மாறுகிறார். மிகப்பெரிய செல்வத்திற்கு சொந்தக்காரராய் மாறுகிறார். அவருக்கு அநேக ஆடு மாடுகளும் மந்தைகளும் மிருக ஜீவன்களும் வேலை ஆட்களும் அவருக்கு கிடைக்கிறார்கள். ஆனால் இவர் வாழ்வது எங்க வாழ்ந்து வருகிறார்? ஒரு அந்நிய தேசத்துல, பெலிஸ்திய தேசத்திலே வாழ்ந்து வருகிறார். அந்த மக்கள்லாம் யோசிக்கிறாங்க, இவ்வளவு நாளா எங்கேயோ இருந்தவன் நம்ம நாட்டுக்கு பஞ்சம் பொழைக்க வந்தவன் இப்ப எப்படி மாறிட்டான்? பணக்காரனாய் மாறிவிட்டான், செல்வந்தனாய் மாறிவிட்டான் என்று சொல்லி இந்த ஈசாக்கின் மேலே பொறாமை கொள்ளுகிறார்கள். பதினான்காம் வசனத்தின் பின்பகுதியில வாசிக்கிறோம், பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டு. இந்த ஈசாக்கு எந்த தப்பும் செய்யல, யார் வம்புக்கும் போகல, யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்கல. ஆனா பாருங்க, இவர் தன்னுடைய வேலைகளை சரியாய் செய்து கொண்டிருக்கிறார். அதை பொறுத்து கொள்ள முடியாத, இந்த ஈசாக்கின் ஆசீர்வாதத்தை பொறுத்து கொள்ள முடியாத அநேகர் என்ன செய்யறாங்க? ஈசாக்கின் மீது பொறாமை கொள்ளுகிறார்கள். என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, பொறாமையின் நிமித்தமாக அந்த ஈசாக்கு எங்கெங்கெல்லாம் துறவு வெட்டினாரோ எல்லா துறவையும் இடித்து போடுகிறார்கள். எல்லா துறவுகளையும் மண்ணினாலே மூடி போடுகிறார்கள். ராஜா சொன்னாரு, இந்த ஈசாக்கின் மேலையும் அவன் ம-, மனைவி மேலே யாராவது கை வச்சா என்ன செய்வேன்? அவங்கள கொலை செய்வேன்னு சொன்னாரு. இப்ப இந்த ஈசாக்கு என்ன செய்யறாரு? அந்த ராஜாட்ட போய் உதவிக்காக நிக்கிறாரு. ராஜாவே, இந்த ஊர் மக்கள் என்ன செய்யறாங்க? என் மேல பொறாமப்பட்டு நானும் எங்க அப்பாவும் கஷ்டப்பட்டு வெட்டின எல்லா துறவுகளையும் மூடி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த ராஜா சொல்றாரு பாருங்க, பதினாறாம் வசனம். இங்கே அபிமெலேக்கு சொல்லுகிறார், அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய். பாதுகாப்பு கொடுக்கிறேன்னு சொன்ன வாக்கு கொடுத்த ராஜா என்ன செய்யறாரு? இப்ப நான்லாம் உனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாதுப்பா, என்ன செஞ்சிரு, தயவு செய்து இங்க இருந்து கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்றாரு. சரி, அங்கிருந்து போய் ஊருக்கு புறம்பா ஒரு பள்ளத்தாக்குல நம்ம வாழுவோம்னு சொல்லி பள்ளத்தாக்குல போய் ஒரு கிணறு வெட்டுறாரு. அங்கேயும் அநேகர் அவரோடு கூட பிரச்சனை பண்றாங்க. அங்க ஒரு பேர் வைக்கிறார் அந்த பள்ளத்தாக்குக்கு, ஏசேக்கு அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாரு. அங்க அநேகர் அவர்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணதுனால அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போறாரு. அங்க போய் ஒரு துறவு வெட்டுறாரு, அங்கேயும் பிரச்சனை பண்றாங்க. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு பேர் வைக்கிறாரு, சித்னா அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போறாரு, அங்க போய் ஒரு துறவு வெட்டுறாரு, அங்க பேர் வைக்கிறாரு ரெகோபோத் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாரு. இப்படி அநேக இடங்களுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு தெரிகிறாரு. அவருக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கல. இனி நான் என்ன செய்வேன், என் வாழ்க்கை எப்படி மாறும், என் வாழ்க்கையில அடுத்து என்ன இருக்குன்னு சொல்லி ஒரு பயந்து போன ஒரு சூழ்நிலையில இந்த ஈசாக்கு இருக்கும் போதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அநேக இடங்களுக்கு இவர் போறாரு, எல்லா இடங்களையும் இவரை துரத்தி விடுறாங்க, யாருமே இவரை ஏற்றுக்கொள்ளல. இவர் எந்த ஒரு தப்புமே செய்யலினாலும் இவருக்கான அங்கீகாரம் எங்கேயுமே இவருக்கு கிடைக்கல. பயந்து போன ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் இந்த ஈசாக்கை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஒருவேளை நாமும் இந்த ஈசாக்கை போல சூழ்நிலைகளை பார்த்து நம்ம பயப்படலாம். எல்லாரும் என்ன விரோதியா பார்க்கறாங்களே, எல்லாரும் என் மேல பொறாமப்படுறாங்களே, என் மேல எரிச்சல் படுறாங்களே, நான் என்ன செய்வேன்னு சொல்லி நம்ம பயந்து போய் இருக்கலாம். இந்த ஈசாக்கோடு இருந்த ஆண்டவர் நம்மோடும் கூட இருக்கிறார். அங்க சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அதே தேவன் நாம் எந்த இடத்துல பயந்து போனோமோ அதே இடத்துல நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய சந்ததியை பெருக பண்ண அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். பயத்தை நீக்கி ஆசீர்வாதத்தை கொடுக்க, வாழ்க்கை பாதையிலே நமக்கு துணையாய் இருக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வல்லவராய் இருக்கிறார். இந்த ஈசாக்கை போல நாம் அவரை உறுதியாய் பின்பற்றும் பொழுது நம்முடைய இந்த வாழ்க்கை பயணத்துல எவ்வளவு போராட்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்னொரு நபரை குறித்து வாசிக்கிறோம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்திலே திருப்பிக் கொள்ளுவோம். அங்கே ஒரு பெண்ணை குறித்து வாசிக்கிறோம். சீதோன் தேசத்திலே சாரிபாத் என்ற ஒரு சின்ன கிராமத்துல ஒரு விதவை வாழ்ந்து வருகிறாள். அந்த நாட்களிலே தேசத்திலே மிகப்பெரிய கொடிய பஞ்சம் ஒன்று வந்தது. பஞ்சத்தினாலே அநேக ஆண்டுகளாக தேசத்தில் மழை இல்லை. மழை இல்லாததினாலே உணவுக்காக ஒவ்வொருவரும் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த விதவை, எல்லோராலும் கைவிடப்பட்ட இந்த விதவை அடுத்த வேளை உணவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். இவங்ககிட்ட இருந்தது என்ன தெரியுமா? கொஞ்சோன்னு மாவும் கொஞ்சோன்னு எண்ணெயும். இந்த அம்மா என்ன நினைக்கிறாங்க, நானும் என் பிள்ளையும் இருக்கிறோம், இந்த கொஞ்சம் மாவு இந்த கொஞ்சம் எண்ணெயில ஒரு சின்ன அப்பத்தை சுட்டு நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு மரித்து போக போகிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அந்த நாட்கள்ல இந்த விதவைகள்லாம் என்ன செய்வாங்களாம், ஊருக்கு புறம்பாய்த்தான் இருப்பார்களாம். ஒரு தேசம் இருக்கு இருக்கும் என்று சொன்னால் அந்த தேசத்துல உள்ள எல்லை பகுதிகளில் யார் இருப்பாங்க அப்படின்னா இந்த விதவைகள் இருப்பாங்களாம். காரணம் என்னன்னு சொன்னா, வேற்று நாட்டு படைகள் வந்து படையெடுத்து வரும் பொழுது யாரை முதல்ல கைப்பற்றுவாங்க? இந்த எல்லை ஓரத்தை தான் முதல்ல கைப்பற்றுவாங்க. அதனால என்ன செய்வாங்களா, விதவைகள் எல்லோரையுமே அந்த எல்லை பகுதிகளில் வாழ வைப்பாங்களாம். யாருடைய துணையும் இந்த அம்மாவுக்கு கிடையாது. எல்லை பகுதியில் ஊருக்கு புறம்பாய் இவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். தேசத்திலே கொடிய பஞ்சம் இருக்கிறது. அடுத்த வேளை உணவை நான் சாப்பிட்டுட்டு நானும் என்னுடைய மகனும் மரித்து போக போகிறோம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில இந்த பெண்ணை காப்பாற்றுவதற்காக, இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக ஒரு நபரை ஆண்டவர் அனுப்புகிறார். அவர்தான் யாரு? எலியா தீர்க்கதரிசி. இந்த பெண் எங்க வாழ்ந்து வந்தாங்கன்னு சொன்னேன்? சீதோன் தேசத்துல வாழ்ந்து வருகிறார்கள். இஸ்ரவேல் தேசத்துல வாழ்ந்து கொண்டிருந்த எலியா என்ற தீர்க்கனை அழைத்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இங்கே இருக்காத, எங்க போ? சீதோனுக்கு போ என்று சொல்லுகிறார். இந்த சீதோன் தேசத்திற்கும் இந்த இஸ்ரவேல் தேசத்திற்கும் இடையில தீரு அப்படின்ற இன்னொரு தேசம் இருக்கிறது. எங்கேயோ இருந்த தீர்க்கதரிசி ஆண்டவர் எங்க அனுப்புகிறார்? சீதோன் தேசத்திற்கு அனுப்புகிறார். எதற்காக? அந்த விதவையையும் அந்த விதவையினுடைய மகனையும் காப்பாற்றுவதற்காக. ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்தை கடந்து இன்னொரு தேசத்துக்கு போறார். யாரு? இந்த எலியா தீர்க்கன். அந்த பெண் என்ன செய்யறாங்க? வெளியில விறகு பொறுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த தீர்க்கதரிசி போய் அந்த அம்மாட்ட கேட்கிறாரு, அம்மா எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அம்மா என்ன செய்யறாங்க? சரிங்கய்யா, நான் போய் உங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டை பார்த்து திரும்பி போறாங்க. அப்ப அந்த தீர்க்கதரிசி திரும்ப கூப்பிடுறாரு, அம்மா கொஞ்சம் இருங்க, எனக்கு கொஞ்சம் அப்பம் கிடைக்குமா, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த அம்மாவும் கேட்கிறாங்க, ஐயா என்கிட்ட வேற எதுவுமே இல்லை, கொஞ்சம் அப்பம் இருக்கு, அதை சாப்பிட்டு நானும் என் பிள்ளையும் சாக போறோம், நாளைக்கு என்ன செய்வோம்னு எங்களுக்கு தெரியாது, நாங்களே பயந்து போய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லும் போது அங்க எலியா சொல்றாரு பாருங்க, ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இங்கே பார்க்கிறோம், இங்க எலியா என்ன சொல்றாரு? பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறு அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா. இங்க பாருங்க, அந்த அம்மாவே ஒரு ஏழ்மையில இருக்கிறாங்க, அடுத்த வேளை உணவுக்கு என்ன செய்யன்னு தெரியாம இருக்கிறாங்க. இப்ப சொல்றாரு, ஆனாலும் நீ போய் என்ன செய்ய, முதல்ல ஒரு அடைய பண்ணி எனக்கு கொண்டு வா. பாருங்க, அந்த தீர்க்கதரிசியுடைய வார்த்தையை நம்பி இந்த அம்மா என்ன செய்யறாங்க? ஒரு சின்ன அடையை கொண்டு வந்து அந்த தீர்க்கதரிசிக்கு கொடுக்கறாங்க. அவங்ககிட்ட என்ன இருக்கோ அதுல ஒரு பகுதி யாருக்கு கொடுக்கறாங்க? அந்த தீர்க்கதரிசிக்கு கொடுக்கறாங்க. ஆண்டவர் தந்த ஆசீர்வாதத்தை பாருங்க. அடுத்த வேளை உணவுக்கு நான் என்ன செய்வேன்னு பயந்து கொண்டிருந்த அந்த தாய்க்கு ஆண்டவர் என்ன ஆசீர்வாதம் கொடுக்கிறார்? அந்த பஞ்ச காலம் முடியும் மட்டும் அந்த பாத்திரத்துல மாவு காலியாகவும் இல்லை, எண்ணெய் எண்ணெய் துருத்தியில எண்ணெய் குறையவும் இல்லை. அந்த அளவிற்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த பெண் தன்னிடத்துல என்ன இருந்ததோ அதை கொடுத்ததுனால பாருங்க, அந்த பெண்ணும் அந்த பெண்ணினுடைய மகனும் அந்த வீட்டார் அனைவரும் பஞ்ச காலம் முடியும் வரைக்கும் போஷிக்கப்பட்டார்கள். நாமும் கூட ஆண்டவருக்கு நம்மிடத்துல இருக்கிறதை கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மையும் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி நம்மை ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பெரிய பெரிய பணக்காரங்க கொடுக்கலாம், அவங்களாம் கொடுக்கலாம், என்னால கொடுக்க முடியாதுன்னு நம்ம யோசிக்கிறோம். பாருங்க, அந்த தேசத்துல எத்தனையோ பணக்காரர்கள் எத்தனையோ செல்வந்தர்கள் இருந்தாலும் ஆண்டவர் யார்கிட்ட தான் அந்த தீர்க்கதரிசி அனுப்புனாரு? இந்த சாரிபாத் ஊர்ல இருக்கிற ஊருக்கு புறம்பாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு விதவையின் வீட்டுக்கு தான் அனுப்புனார். அந்த பெண் தன்னிடத்துல இருந்ததை கொடுக்கும் பொழுது அந்த பெண்ணினுடைய எல்லா பயத்தையும் நீக்கி அந்த பஞ்ச காலம் முழுமைக்கும் ஆண்டவர் அந்த பெண்ணை போஷித்தார் என்று பார்க்கிறோம். நாமும் கூட நம்மிடத்துல இருக்கிறதை கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க, நம்மை போஷிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். புதிய ஏற்பாட்டிலையும் பாருங்க, மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல ஆண்டவர் கேட்கிறாரு, உங்களிடத்துல என்ன இருக்கு? உங்களிடத்துல இருக்கிறத கொடுங்க, நான் அதை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். திரளான ஜனங்கள் அங்கே கூடி இருக்கிறார்கள். அப்ப இயேசுவானவர் கேட்கிறார், உங்களிடத்துல எத்தனை அப்பங்கள் உண்டு, போய் பாருங்கள். அவங்க போய் பார்த்து சொல்றாங்க, எங்கிட்ட அஞ்சு அப்பமும் சில மீன்களும் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த ஐந்து அப்பமும் அந்த இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கும் மேற்பட்டவரை ஆண்டவர் போஷித்தார். நாமும் கூட இந்த சாரிபாத் விதவையை போல ஒருவேளை அடுத்த வேளைக்கு நான் என்ன செய்வேன், நாளைக்கு நான் என்ன செய்வேன் நம்ம பயந்து கொண்டிருக்கலாம். நம்மிடத்துல இருக்கிறதை நாம் கடவுளுக்காக கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய எல்லா பயத்தையும் நீக்கி நம்மை போஷிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கடைசியாக ஒரு காரியத்தை பார்ப்போம். பயப்படாதே, ஆபத்து காலத்தில் ஆண்டவர் அரும் துணையாய் இருக்கிறார். வாசியுங்கள், ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இங்கே பார்க்கிறோம், எலிசா தீர்க்கன் தன்னுடைய உதவி ஊழியனை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். இந்த சீரியா தேசத்தின் படையில் இருந்து அநேகர் வந்து இந்த எலிசாவையும் எலிசாவுடைய ஊழியக்காரனையும் கைது செய்யும்படியாக வந்திருக்கிறார்கள். எப்ப வர்றாங்க அப்படின்னா இரவு நேரத்துல வர்றாங்க. காலையில எழுந்திருந்து பார்க்கிறார் இந்த ஊழியக்காரர், அந்த இடத்தை சுற்றி யார் இருக்கிறா? சீரியா தேசத்து படைகள் அங்க இருக்கிறாங்க. அதை பார்த்து அந்த ஊழியக்காரர் சொல்றாரு, ஐயா எந்திரிச்சு பாருங்க, நம்மளை சுத்தி எவ்வளவு திரளான படை இருக்கிறது என்று சொல்லி பாருங்கள். அப்ப அவர் சொல்றாரு, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அதுக்கு அடுத்த வசனத்துல அவர் சொல்றாரு பாருங்க, ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரனுடைய கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். இவ்வளவு நேரமா இவருடைய கண்கள் திறக்கப்படல. இவர் கண்கள் திறக்கப்பட்டதுக்கு அப்புறம் இவர் பார்க்கிறாரு, இவரை சுற்றிலும் அக்னிமயமான ரதங்களோடு அநேக வீரர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்னு எலிசா தீர்க்கன், இன்னொன்னு அவருடைய உதவி ஊழியக்காரன். இந்த உதவி ஊழியக்காரனுடைய பார்வை எப்படிப்பட்டதா இருக்கிறது? உலகத்தின் பார்வையா இருக்குது. இப்படியெல்லாம் காரியம் நடக்குதே, இப்படியெல்லாம் இருந்தா நம்மளை தோற்று போயிருவோமே, நம்ம அவமானப்பட்டுருவோமே, நம்மளை கொலை செஞ்சிருவாங்களே அப்படின்னு யார் நினைக்கிறா? இந்த வேலைக்காரன் நினைக்கிறான். ஆனால் இந்த தீர்க்கதரிசியோ ஆவிக்குரிய கண்களோடு பார்க்கிறார். அவர் சொல்லுகிறார், அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உங்களோடு இருக்கிறவர் பெரியவர் என்று ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த உலகத்துல எவ்வளவு சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாய் மாறலாம், எவ்வளவோ நமக்கு தோல்விகள் ஏற்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் பின்பற்றும் பொழுது, அந்த ஆண்டவரை நாம் நம்பும் பொழுது, ஆண்டவர் நம்மை எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்கி ரட்சிப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல எசேக்கியா ராஜா தன்னுடைய படையை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். நம்முடைய ஆண்டவர் பெரியவர். உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உலகத்தில் உள்ளவைகளை காட்டிலும் நம்மோடு இருக்கிற ஆண்டவர் பெரியவர்.
நாம் எந்த இடத்துல தோற்று போனாலோ, நம்ம எந்த இடத்துல பயந்து போயிருந்தாலோ, உலகத்தை ஜெயித்த ஜெய கிறிஸ்து என்னோடு இருக்கிறார், அவர் என்னை வெற்றி சிறக்க பண்ணுவார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்கும் பொழுது, அவரை மாத்திரமே நாம் நம்பும் பொழுது, நம்முடைய எல்லா பயங்களையும் நீக்கி ஆண்டவர் நம்மை பாதுகாக்க, நம்மை ஆசீர்வதிக்க, நம்முடைய சந்ததியை பெருக பண்ண அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். மூன்று தலைப்புல பார்த்தோம். முதலாவது பயப்படாதே, வாழ்க்கை பயணத்தில் ஆசீர்வாதம் உண்டு. இரண்டாவது பார்த்தோம், அந்த சாறிபாத் விதவையை ஆண்டவர் போஷிப்பதன் மூலமாக கற்றுக்கொண்டோம், பயப்படாதே, பஞ்ச காலத்தில் பராமரிப்பு உண்டு. மூன்றாவதாக எலிசா தீர்க்கதரிசியின் வாழ்க்கையை நாம் கற்றுக்கொண்டோம், பயப்படாதே, ஆபத்து காலத்தில் அரும் துணையாக ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த ஆண்டவரை நாம் உறுதியாய் பின்பற்றும் பொழுது நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் நம்மை பாதுகாத்து நம்மை வழிநடத்துவதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.